மகிபாலன்பட்டியில் மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி! 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு, 20க்கும் மேற்பட்டோர் காயம்.
தம்பி பூங்குன்றனாரே, நான் திரும்ப லேட் பண்ற மாதிரி மாடு வரணுமே. அடுத்த மேட்ச் இருக்கட்டும். சரி சரி, ஆளை ரெடி பண்ணுங்க. அதில் அப்படி இல்ல, சாமி பேர் போட்டது.
போட்டியில் வீரத்துடன் விளையாடி தங்க காசுகளை தட்டிச் சென்ற மாடுபிடி வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊரான பூங்குன்ற நாடு என்று அழைக்கப்படும் மகிபாலன்பட்டியில் ஸ்ரீ பூங்குன்ற நாயகி அம்மன் 73ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழா மற்றும் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு 24 மத்தார்கள் தலைமையில் மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இம்மஞ்சுவிரட்டில் பங்கேற்பதற்கு சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. மேலும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்ட காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் வீரர்களை முட்டி தள்ளி சீறி பாய்ந்த காளைகளுக்கும் விழா குழுவின் சார்பில் தங்க காசுகளும் பாத்திரங்களும் பரிசாக வழங்கப்பட்டது. காளைகள் முட்டியதில் காயமடைந்த 20க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவக் குழுவினரால் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பொன்னமராவதி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கடும் வெயிலிலும் இப்போட்டியினை காண ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களும் மஞ்சுவிரட்டு ரசிகர்களும் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அருமை அருமை. விட்றா தம்பி, விட்றாங்க தம்பி. மாடு பிடி மாடு கொண்டு வராங்க. பேர் அமரன், சிவகங்கை மாவட்டம் திருமலைக்குடி சசிகுமார். ஆச்சா, சை, சை, ஆ, சூப்பரா, சூப்பர். ஒரு சீரா ஓட்டா, ஒரு சீரா, ஒரு சீரா, ஒரு சீரா. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. அருமை, அருமை, அருமை. ஆஹா, சூப்பர், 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 சூப்பர். அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு அப்படியே போய் மாடு ஜெயிச்சிருச்சா? ரெண்டு பேரும் ஒரு நம்பி நான் கட்டி.